ஒன்ஸ் கால்பர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அடுத்த ப்ரெஷர் என்ன? பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நியூ சிலபஸ் வைஸ் எல்லாமே நம்ம ஃபோக்கஸ்டாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. இதுலேயுமே நிறைய பேர் கால்பரே இன்னும் வரல, சொன்ன வேகன்சியை இன்னும் ஃபில் பண்ணலை, ஆல்ரெடி எக்ஸாம் காண்டக்ட் பண்ணாங்க, அதுக்குமே இன்னும் ஆன்சர் கீ வந்து பப்ளிஷ் பண்ணல, இதுக்கு இடையில இவங்க எப்போ வேகன்சி போட அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பத்தோட நிறைய டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு சில டீச்சர்ஸ் எதுக்கு நம்ம படிக்கணும், இருக்கிற வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருப்பீங்க. ஓகே, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு போருக்கு போகிறோம். அந்த போருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த போருக்கு தேவையான பயிற்சி எல்லாமே நம்ம ரெடியாக பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் போர் வரும்போது அந்த போரில் சண்டை போட்டு நம்ம வெற்றி அடைய முடியும். ஓகே, அதே மாதிரி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இருக்குது அப்படின்னா நம்ம எப்படி ஒரு போருக்கு போகிறதுக்கு முன்னக்கூட்டி பயிற்சி எடுக்குமோ அதே மாதிரி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வர்றதுக்கு முன்னக்கூட்டியே அதுக்கு தகுந்த பயிற்சி எல்லாமே நம்ம வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ போருக்கு தேவையான பயிற்சி என்ன? வில் பயிற்சி, வாள் பயிற்சி, யானை பயிற்சி, குதிரை பயிற்சி, இந்த மாதிரி போர் சம்பந்தப்பட்ட பயிற்சி எல்லாமே எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வருது அப்படின்னா அதுலேயும் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயிற்சி எடுக்கணும். அதுக்கு என்ன பயிற்சி? இப்போ நியூ சிலபஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த நியூ சிலபஸ் வைஸ் நம்ம சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதே மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து படிக்க மட்டும் செய்வீங்க, டெஸ்ட் வந்து போட்டு பார்க்காம இருப்பீங்க. அப்போ படிச்சதை டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் நம்மளால ஈஸியாக பிஜிடிஆர்பி எக்ஸாமில் அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ணி நம்ம ஜாப்பை வந்து வாங்க முடியும். அப்போ நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி எப்படி ஒரு போருக்கு தேவையான பயிற்சி எடுக்குமோ அதே மாதிரி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வருது அப்படின்னா அதுக்கு தேவையான முன் பயிற்சி வந்து நமக்கு அவசியமானது. ஓகே, அதே மாதிரி இப்போ டிஆர்பியை பொறுத்த மட்டும் ஒரு சில கேஸ் ரீசன்னால இப்போ கால்பர் வந்து வரல. அதே மாதிரி கால்பர் வரப்போகிறது உறுதியாக தான் இருக்கு. வேகன்சியுமே வந்து அவைலபிளாக இருக்கு. உங்களுக்கே தெரியும், இப்போ டெம்பரவரியாக வந்து ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே once TRB board PGTRB exam conduct பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டெம்பரவரி டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு நீங்க பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை பெர்மனண்டா அந்த ஸ்கூல்ல அப்பாயின்மெண்ட் பண்ண போறாங்க. அப்போ நீங்க படிச்சாதான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நீங்க படிக்காம கால்புரம் வந்ததுக்கு அப்புறமா படிச்சுக்கலாம், அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா படிச்சுக்கலாம், நம்ம அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா படிச்சுக்கலாம், ஹால் டிக்கெட் எடுத்ததுக்கு அப்புறமா படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இப்பவே உங்களால படிக்க முடியல, கால்பர் வந்ததுக்கு அப்புறமா மட்டும் எப்படி படிப்பீங்க? அதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணணும்னு நினைப்போம், அந்த விஷயத்த நம்ம அப்பவே பண்ணிட்டோம் அப்படின்னா it's okay. ஆனா நம்ம இப்போ பண்றத எப்பவோ நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா இப்பவே நம்மளால பண்ண முடியல, அப்போ அப்புறம் மட்டும் எப்படி பண்ண முடியும்? ஸோ இந்த வீடியோ, இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்காக தான். ஓகே, சேம் டைம் PGTRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் இப்போ ரீசெண்டாக நியூ சிலபஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் நம்ம ரொம்ப அப்டேட்டாக படிக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் கரண்ட்ல என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆனாதான் ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர் ஆக முடியுமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம எந்த விதமான அப்டேட்டும் பண்ணலை, படிக்கவே இல்லை, ப்ரிப்பரேஷன் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக இருந்தோம் அப்படின்னா நம்மளால எதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. ஓகே, ஆல்ரெடி நம்ம அகாடமியில் நிறைய டீச்சர்ஸ் வந்து கிட்டத்தட்ட 13 மேஜர் வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறோம். அந்த 13 மேஜர்லையுமே டீச்சர்ஸ் வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்டோட படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ப்ராக்டிஸ் பண்றவங்க ஈஸியாக பாஸ் பண்ணுவாங்களா, ப்ராக்டிஸ் பண்ணாதவங்க ஈஸியாக பாஸ் பண்ணுவாங்களா? ஸோ இதையுமே நீங்கள் வந்து திங்க் பண்ணுங்க. ஓகே, நம்ம ஸ்கூல்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி ஸ்கூல்ல ஒர்க் பண்ணும்போது ஒரு டீச்சராக இருக்கும்போது அந்த கிளாஸ்ல நிறைய ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, ஒரு 40-30 ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. அந்த 40-30 ஸ்டூடெண்ட்டுமே வந்து நல்லா படிச்சாங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் வந்து நம்ம வந்து காமிக்கலாம். அதே கிளாஸ்ல ஒரு 10 பேர் தான் படிக்காங்க, ஒரு 5 பேர் தான் படிக்காங்க அப்படின்னா எப்படி ரிசல்ட் காட்ட முடியும்? ஸோ நான் சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க படிக்கீங்க அப்படின்னா ஓகே, நல்லா இன்னும் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. இல்லை நான் இனிமே தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இப்போவாவது படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் கால் பிறந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன் அப்படின்னா அந்த டைம்ல நமக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியாது. சேம் டைம் ஒன்ஸ் கால்பர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அடுத்த ப்ரெஷர் என்ன, எக்ஸாம் வந்து கரெக்டாக முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கு, அப்பாயின்மெண்ட் பண்ணணும், அந்த ப்ராசஸ் வந்து டிஆர்பி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு போர்டு ஒரு எக்ஸாம் காண்டக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்குள்ள ப்ராசஸ் எல்லாமே வந்து அவங்க பார்த்துக்கிடுவாங்க. நம்மளுடைய அவுட்புட் மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே அவுட்புட் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் அண்டு எக்ஸாமில் நம்ம ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய மதிப்பெண்கள், அதாவது மார்க்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நம்முடைய அகாடமி சார்பாக ஆல்ரெடி PGTRB எக்ஸாமுக்கு நம்ம டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் அப்படின்னா பாரதியார் பேஜ், அதே மாதிரி English அப்படின்னா ஜெப்ரி சாசர் பேஜ், அதே மாதிரி மேக்ஸ் அப்படின்னா ராமானுஜம் பேஜ், பிசிக்ஸ் அப்படின்னா டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் பேஜ், அதே மாதிரி கெமிஸ்ட்ரி அப்படின்னா பிரபுல்லா சந்திரரே பேஜ், பாட்னி அப்படின்னு பார்க்கும்போது தியோபிராட்டஸ் பேஜ், சுவாலஜி அப்படின்னு பார்க்கும்போது அரிஸ்டாட்டில் பேஜ், ஹிஸ்டரி அப்படின்னு பார்க்கும்போது ஹெராடட்டஸ் பேஜ், ஜியாகிரபி அப்படின்னு பார்க்கும்போது சேம்ஸ் ரெனால்ட் பேஜ், காமர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது திரு கல்யாண் சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் பேஜ், அதே மாதிரி எக்கனாமிக் அப்படின்னு பார்க்கும்போது ஜவஹர்லால் நேரு பேஜ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆலன் டூரிங் இவருடைய பேஜ். அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம அந்தந்த சப்ஜெக்டுடைய ஃபாதர் ஆஃப் அவங்களுடைய நேமை தான் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஓகேவா? அப்போ இப்படி கான்டாக்ட் பண்ணும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நியூ சிலபஸ் வைஸ் எல்லாமே நம்ம ஃபோக்கஸ்டாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ மேஜரை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. சுவாலஜிக்கு மட்டும் 12 யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த 12 யூனிட் அதே மாதிரி 10 யூனிட்டை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸ் வைஸ் இப்போ கரண்டில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மெட்டில் சாஃப்ட் காப்பியாக உங்களுக்கு அப்டேட் மெட்டீரியல் வந்து கொடுப்போம். அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி படிக்கிற எல்லாருமே வந்து ஒரு ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வந்து ஆயிட முடியாது. அதே மாதிரி நீங்கள் படிக்கிங்க, அந்த படிச்சதை டெஸ்ட் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஸோ நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, எவ்வளவோ காம்படிட்டிவ் எக்ஸாம் இருக்கு, எவ்வளவோ பேர் படிக்காங்க, ஆனால் எல்லாருமே வந்து பாஸ் பண்றாங்களா? பாஸ் பண்றது கிடையாது. அப்போ யாரு பாஸ் பண்றா? யாரெல்லாம் படிக்காங்களோ அந்த படிச்சதை யாரெல்லாம் டெஸ்ட் போட்டு பார்க்காங்களோ அவங்க மட்டும்தான் ஈஸியாக அவர் கவர்மெண்ட் எக்ஸாமை கிராக் பண்ணி போஸ்டிங் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க படிச்சா மட்டும் போதாது, நீங்க படிச்சதை டெஸ்ட் போட்டு பாருங்க. அப்படி டெஸ்ட் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்களுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல கவர்மெண்ட் டீச்சரா அப்பாயின்மெண்ட் வாங்கிடலாம். ஓகேவா? ஸோ மேஜரை பொறுத்த மட்டும் எல்லா மேஜருக்குமே நம்முடைய அகாடமி சார்பாக Tamil medium and English medium material plus test batch எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்றோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சேம் டைம் நம்ம நோட்டிஃபிகேஷனை பொறுத்த மட்டும் நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஒரு சில கேஸ் விஷயமா அப்படியே வந்து பெண்டிங்ல வந்து இருக்கு. மேபி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர்ல வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஆனுவல் பிளானர் படி அடுத்த எக்ஸாம் வந்து கான்டாக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ படிக்கிற நீங்க தயவு செய்து நல்லா படிங்க. படிச்சா மட்டும்தான் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி வேகன்சி வந்து நிறைய பேர் கேட்டீங்க. வேகன்சியை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான வேகன்சி, அதாவது 3500 ப்ளஸ் வேகன்சி வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். ஐயோ அவ்வளோ இருக்கு இவ்வளோ இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் புலம்பாம நீங்க நல்லா படிச்சீங்க, நல்லா எஃபர்ட் போடுறீங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, நல்லா ஸ்மார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா ஈஸியா உங்களுக்கு தேவை ஒரு வேகன்சி. அந்த ஒரு வேகன்சிக்கு தேவையான மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிடலாம். ஓகே, அதை பத்தி எந்த வித டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து வேகன்சி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து வேகன்சி வந்து அவைலபிளாக தான் இருக்கு. நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி ஜாபுக்கு வந்து போயிடலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்க தமிழ் தகுதி தேர்வுல பாஸ் பண்ணா மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. ஸோ நீங்க தமிழ் தகுதி தேர்வுல ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ நான் ஸ்கூல்ல ஒர்க் பண்றேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படித்தேன், டெட் எக்ஸாமுக்கு படித்தேன், யூஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு படித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம நீங்க படிச்சிருந்தாலுமே ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணுங்க. இங்க ரிவைஸ் பண்றவங்க, திரும்ப திரும்ப படிக்கிறவங்க அவங்க தான் பாஸ் பண்றாங்களே தவிர நான் ஆல்ரெடி படிச்சிட்டேன் இனிமேல் நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க வந்து பாஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒன்ஸ் நீங்க நல்லா படிச்சிருந்தாலுமே அதை ரிவைஸ் பண்ணுங்க. ரிவைஸ் பண்றதை பத்தி எந்த விதமான தப்பும் கிடையாது. நம்ம படிக்க படிக்க நம்ம தான் ஸ்ட்ராங் ஆகிட்டு இருப்போம். ஸோ தமிழ் தகுதி தேர்வுல நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ற மாதிரி இருக்கும். அதாவது ஜஸ்ட் பாஸ் பண்ணா போதும். ஓகே, அடுத்து மேஜரை பொறுத்த மட்டும் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி 110 வினாக்கள் இருக்கும்போது 110 மதிப்பெண்கள். அந்த 110க்கு 110 யாருமே எடுக்க போகிறது கிடையாது. 110க்கு ஒரு ஆவரேஜாக ஒரு 75 ப்ளஸோ ஒரு 85 ப்ளஸோ 95 ப்ளஸோ ஸ்கோர் பண்ணுவோம். அதுக்கப்புறமா மீதமுள்ள மதிப்பெண்கள் வந்து நம்ம எது வந்து வெற்றியை நோக்கி கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னா சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே. அதாவது சைக்காலஜி ஒரு 30 மார்க்கு, கரண்ட் அஃபேர் ஜிகே ஒரு 10 மார்க்கு, 40 மதிப்பெண்கள் இருக்கு. அந்த 40 மதிப்பெண்களை 40க்கு 40ஓ, 40க்கு 35ஓ, 40க்கு 30ஓ எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிடலாம். ஓகே, ஸோ படிக்கிங்க அப்படின்னா நல்லா கிளியராக தெளிவாக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்முடைய அகாடமி சார்பாக ஒவ்வொரு பேஜுக்குமே சொல்லி மேஜரில் தனி ஃபோக்கஸ் வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே, தமிழ் தொகுதி தேர்வு அது வந்து எல்லாத்துக்குமே வந்து காமன் தான். அதனால அதையுமே நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் மேஜர் மட்டும்தான் படிப்பேன், ஃபர்தராக உள்ளதை நான் வந்து படிக்க மாட்டேன், அதை வந்து லாஸ்ட்டாக படிப்பேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. படிக்கும் போதே எல்லாத்தையுமே வந்து தெளிவாக படிங்க. நம்ம இப்போ பண்ணணும்னு நினைக்கோம் அப்படின்னா இப்போவே பண்ணிடணும். அதை விட்டுட்டு அடுத்த மாதம் பண்ணுவேன், அடுத்த வருஷம் பண்ணுவேன் அப்படின்னா இப்போவே நம்மளால பண்ண முடியல, அடுத்த மாதம் அடுத்த வருஷம் மட்டும் எப்படி நம்மளால பண்ண முடியும்? ஸோ கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, ஈஸியாக வந்து புரியும். ஸோ படிக்கக்கூடிய நீங்கள் நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்முடைய அகாடமி சார்பாக இப்போ பொங்கலுக்கு ஃபீஸ் அட்மிஷன் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அட்மிஷன் வந்து நல்லா போயிட்டு இருக்கு, அதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த நியூ பேஜை பொறுத்த மட்டும் ஓல்டு பேஜுக்கு வந்து என்ன அப்டேட் ஆகுதோ அது எல்லாமே வந்து நீங்கள் அப்டேட் ஆகும். ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவையான எல்லா கைடன்ஸ், எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நம்ம டே டு டே லைஃப்பில் அப்படியே கொடுத்துட்டு இருப்போம். அதை நீங்கள் வாட்ஸ்அப், டெலிகிராம், யூடியூப் வழியாக நீங்கள் டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படியாவது ஒரு வகையில் நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை திங்க் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து school teachers and MEd student, BEd student அவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக, அதாவது டிஆர்பி சம்மந்தப்பட்ட லேட்டஸ்ட் அப்டேட் நியூஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் வந்து போடுவோம். அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடையும். அப்போ நீங்கள் ஈஸியாக நம்ம இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பு வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.